இவ்வளோ ஒரு அழகான, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, ரொம்ப நாள் கழிச்சு 2.75 வருஷம் கழித்து மக்களை நேரடியாக பார்த்து பேசக்கூடிய விஷயம் அது தலைவருடைய பிறந்த நாள் அமைஞ்சிருக்கின்ற போது எனக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. அப்படி ஒரு ஏற்பாடை அழகாக பிரமிப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய நமது பகுதி கழக செயலாளர் 192வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வி. மதியழகன் ஐயா அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். சாதாரண எனக்கெல்லாம் 2.75 வருஷம் பேசாமல் நாக்கே துருப்பிடிச்சி போய் இப்போ மண்ணெண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிச்சு தான் வந்தேன். ஏன்னா இதெல்லாம் கிடைக்காம எங்களுக்கு ஒரு மனநோய் மாதிரி ஆயிடும். திடீர்னு மாடியில் உட்காந்து நாங்களாக பேச ஆரம்பிச்சிடும் ஆள் இல்லாமல். ஏன்னா என்னென்ன நடந்துச்சு பார்த்தீங்களா இந்த ஒரு 2.75 வருஷத்துக்கு அவ்வளவு. அதெல்லாம் ஒரு டெட் பாடியை வந்து பஸ்ஸில் சாத்தி வச்சுட்டு வந்தாங்க, மூக்கில் பஞ்சை வச்சு. நான் சொன்னேன், எவ்வளோ ஆம்புலன்ஸ் இருக்குது, அது நம்ம ஆட்சியில் எவ்வளோ விஷயம் இருக்குது, என்ன மூக்குக்குள்ளே பஞ்சை வச்சுட்டு வரீங்க அப்படின்னு. அது டெட் பாடி எந்திரிச்சு போயிடுச்சு. நான் தான் சார் மாஸ்க் வாங்க காசு இல்லாமல் பஞ்சை வச்சுட்டு வந்தேன். பற்றி எப்படி ஆகி போச்சு பார்த்தீங்களா? இப்படியாப்பட்ட நிலைமையில் இன்றைக்கி தான் நாங்கள் நேரடியாக மக்களை பார்த்து பேசுகிற அற்புதமான வாய்ப்பு. நம்முடைய பெருமைக்குரிய அமைச்சர் அவர்கள் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். எங்களுடைய பெரிய நன்றி. உங்களுடைய அன்பையும் ஐயாவுக்கு சொல்லி வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஊரில் பேசும்போது ஒரு ஆள் வந்தோன்னா ஆயுசு 100ன்னுவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி இப்போ தான் ஐயா பற்றி சொல்லி பெருமையாக பேசுகிற உடனே வர இருப்பாங்க. அப்படி இருக்கணும். பேச்சு எல்லாருக்குமே சரி, பேரும் ஒரே மாதிரி சரியாக அமைஞ்சிராதுங்க. மாசு இல்லாத மனிதருக்கு மாசுன்னு பேர் வைக்கிற மாதிரி தான் இப்போ உள்ள நுழைஞ்சுன்னு சொன்னோம். 100 வருஷம் இல்லை, எத்தனையோ வருஷங்கள் இருக்கணும். அதே போல் இந்த விழாவிலுமே தந்தை பெரியார் அவர்களுக்கு பதவி பாக்கியம் இல்லை அப்படின்வாங்க. அதே போல் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு ஆளும் பாக்கியம் இல்லாமல் போச்சு, குறுகிய ஆண்டு தான் இருந்தார். ஆனால் கலைஞர் அவர்களுக்கு மட்டுமே 2 பாக்கியம் இருந்தது. ஆனால் நம்ம தளபதியாருக்கு எல்லா பாக்கியமும் அமையும் அப்படின்றது உங்களுடைய அன்பு. இந்த விழா இதெல்லாம் பார்க்கும்போது பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம், உக்ரைனில் இப்போ நடக்கிற உக்ரைன்லேருந்து நம்மளை தமிழரை மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஒரு மத்திய அரசையே செய்யாத ஒரு மாநில அரசு செய்யும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பார். எத்தனை மாணவர்கள் கண்ணீர் மல்க வந்து நன்றி சொன்னாங்க பார்த்தீங்களா? அதை விடுங்க, கோயம்புத்தூரில் ருமேனியா நாட்டுக்காரர் சேர்ந்தவர் பயணம் செய்கிறாரு. அந்த கோயம்புத்தூர் பஸ்ஸில் பெண்களுக்கு பூரா டிக்கெட் கொடுக்குறாரு, காசு வாங்க மாட்டேங்கிறார். அந்த நாட்டுக்காருக்கு அவர் தான் ட்ராவல் பண்ணுறாரு கோயம்புத்தூரில். வெளிநாட்டுக்காருக்கு ஆச்சரியம், ஏன்னா எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்குறீங்க, ஆனால் பதிலுக்கு அவங்க காசே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இது இந்த நாட்டத்தோட சட்டம்ங்க. அப்படியா என்ன ஆச்சு, யார் நடத்துகிறா அப்படின்னு சொன்ன பின்னாடி அந்த ருமேனிய நாட்டுக்கார் நெய்டான் பேர், நீ நெய்டான் பேர் அவர் பேர். ஆச்சரியமாக இருக்குது, பெண்களுக்கு இலவசமாக பயணமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த தேர்தலில் நம்ம கட்சிக்காக பிரச்சாரம் பண்ண யார், வெளிநாட்டுக்காரர், ருமேனிய நாட்டை சேர்ந்த நினைடா அப்படின்னு. ஆச்சரியமா இருக்கு, வெளிநாட்டுக்காரே கவர்ற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஆட்சி பாருங்க. பெண்கள் எவ்வளோ எவ்வளோ விஷயத்த உண்மையிலேயே நின்று கொண்டே எத்தனை மணி நேரம் இந்த மகளிர் சுய உதவிகளுக்காக இந்த நலத்திட்டங்கள் வழங்கினார். கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துக்கு எதை சொல்லுவாங்க. அதே போல பயணம் 1500 கிலோமீட்டர் பயணம் செஞ்சவர் மக்கள் நல்வாழ்வுக்காக. பரிசு அடிக்கிட்டே போக முடியும், அவ்வளோ விஷயம் இந்த மேடையிலும் பார்க்குறோம்.
இந்த மேடையில் எங்களுக்கு என்ன வேலை, எனக்கு ஆதவனுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னா, எங்களுக்கு எந்த வேலை இல்லைன்றனால இது ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம். அப்படியாவது பேசி புல போட்டுங்கடா அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே நகைச்சுவைக்கு எங்களுக்கு இந்த மேடைக்கு என்ன அப்படின்னா, அப்படி முத்தமிழ் அறிஞருடைய நகைச்சுவை ஒன்று அவ்வளோ விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அழகழகாக ஒரு இடத்துக்கு ஒரு கிராமத்துக்கு போயிருந்தார். அந்த ஊர் பிரசிடண்ட் பேசும்போது சொன்னார், தலைவர்கள் கலைஞர்கள் உட்கார்ந்துருக்கார், தலைவருடைய பெயர் கருணாநிதி, நம்மளுக்கு ஒரு வாட்டர் டேங்க் தேவைப்படுது, அவர் பெயரில் கருணையும் இருக்கிறது நிதியும் இருக்கிறது, ஆக கருணை கூர்ந்து நம்மளுக்கு நிதி கொடுப்பார். தலைவர் பேச ஆரம்பிக்கிறார், கருணையும் இருக்கிறது நிதியும் இருக்கிறது என்று சொன்னார். உண்மை, கருணை 3 எழுத்து, நிதி 2 எழுத்து, நன்றி வணக்கம் அப்படின்னு காட்டார். அவரே ஆச்சரியப்பட்டார். ஏன்னா அந்த இடத்த கலகலப்பாக ஊட்டுறது அது ரொம்ப நிறையா. உண்மையிலேங்க நம்ம கழகம் நம்மளுடைய அமைப்பு மட்டும் இல்லாட்டி தமிழ்ன்ற ஒரு விஷயமே எப்பயோ காணாமல் போயிருக்கும், தமிழ்நாட்டில் காணாமல் போயிருக்கும். அது ஆச்சரியமான விஷயம். எங்கெங்கெல்லாம் tamil சார்ந்த பணியாற்றினார்களோ அவர்களாம் அவருடைய எல்லாம் தோண்டி எடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுக்க இருக்கட்டும், பாராட்டு இருக்கட்டும், அவங்களுக்கு மணிமண்டபம் அமைக்கிறதா இருக்கட்டும், இப்படியாப்பட்ட அரிய பணியை செய்யுது நம்ம அமைப்பு. தமிழ்ன்ற ஒன்று நம்மளுக்கு திமுக கழகம் இல்லைன்னா எத்தனையோ ஆண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலே தமிழ்லாம் போயிருக்கும். அந்த அரிய பணி. அது மட்டும் இல்லாமல் யோசிச்சு பாருங்க, நிறைய விஷயம் தொகுத்து தொகுத்து சொல்லலாம். இப்போ உக்ரைனில் சொன்னேன், இப்போ நேற்று கூட பாருங்க, கள்ளக்குறிச்சியில் ஒரு மாணவி, மாற்றுத்திறனாளி மாணவி, நடந்து போக முடியாமல் இருந்த மாணவிக்கு உடனே அதிநவீன 3 சக்கர வாகனம் நேற்று வழங்கப்பட்டது. தினந்தோறும் ஒரு செய்தியை படிச்சுட்டு மக்களோட மக்களாக இருக்கிற தலைவர். அதனால தான் அந்த தலைப்பு தனக்குவமே இல்லாத தலைவர்னா எப்படி பாருங்க, இந்த மாதிரி ஒரு தலைவர் நீங்கள் பார்க்கவே முடியாது. டக்குன்னு காரை விட்டு இறங்கி குழந்தைகிட்ட பேசுறது. எனக்கு தெரிஞ்சு அப்துல் கலாம் அவருக்கு அடுத்து அதிகமாக குழந்தைகளை மாணவர்களை சந்தித்த ஒரே பெருமைக்குரியவர் நம்முடைய தலைவர்ன்ற பெருமை. எவ்வளவு இப்போ அப்துல் கலாம்னு ஒரு பையன் பார்த்தீங்களா, அவன் பேசினது மனித நேயத்தை பற்றியும் சாதி எதிர்ப்பு பற்றியும் அழகாக பேசினான். இப்படி பேசினதுக்காக அந்த வீட்டிலேருந்து வெளியேற்றி விட்டாங்க. வாடகை வீட்டில் என்ன நீங்களாம் உங்கள் வயசுக்கு மீறி பேசுகிற அப்படின்னு. உடனே அவனை எப்படி கண்டுபிடிச்சு பாருங்க, அதான் விஷயம். அந்த அப்துல் கலாம்ன்ற பையனுக்கு வீடு, வாடகை வீடு கொடுக்கக்கூடிய அதுக்கு சொந்த வீடு கொடுத்தது நம்முடைய தலைவர் அப்படின்றனால தான் தனக்குவம் இல்லாத தலைவர். தினந்தோறும் செய்தியில் பார்க்கணும், தினந்தோறும். அதே போல் எல்லாரையும் விமர்சனம் பண்ணக்கூடியவர் துக்ளக் சோ. ஒரு டயத்தில் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவார், எவ்வளோ பெரிய அரசியலாக இருந்தாலும் கிண்டல் பண்ணுவார். ஆனால் இது வரைக்கும் வந்து நம்ம தளபதியாரை மட்டும் பற்றி அவர் கிண்டலோ இல்லை ஏதாவது ஒரு துணுக்கோ எதுலையுமே எந்த பத்திரிக்கையும் அவருடைய துக்ளக் பத்திரிக்கையுமே வெளியிடுது. அதுக்கு என்ன காரணம்னா, தலைவர் கலைஞர்கள் பக்கத்தில் இருந்து அரசியல் நுட்பங்களையும் அந்த பக்குவத்தையும் பண்பையும் மேடை நாகரிகம் கருதி யாரையும் ஒரு சொல் சொல்லி அவர்களை வந்து வன்முறையான வார்த்தை உபயோகப்படுத்தாத ஒரு தலைவராக இருக்கிறனால தான் நான் இது வரைக்கும் எல்லாரையும் விமர்சனம் பண்ணியிருக்கேன். என் விமர்சனத்துக்குள்ளே வராத ஒரே ஒரு தலைவர் தளபதியார் அப்படின்னு சொல்லி துக்ளக் சோ பெருமையாக சொல்லியிருக்காருன்னா பாருங்க. அப்படி அதனால இந்த தலைப்புக்கு மிக மிக தலைப்புக்கும் அதுக்கு பொருத்தம் இருக்கணும். இப்போ பாருங்க, நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுற மதி அழகன், அழகான பேர். அதே போல் நிகழ்ச்சியை துவக்கி வச்சிருக்க வேண்டிய அவன் அமைச்சர் அவர்கள் உண்மையிலே ரொம்ப பாராட்டணும். என்னன்னா, நீங்கள் இந்த கொரோனா 2.75 வருஷத்தில் மருத்துவர்கள் அந்த உடையை போட்டு நான் போட்டோ பார்த்ததை விட நம்ம அமைச்சர் தான் அந்த உடையை போட்டிருந்தார். எப்போ பார்த்தாலும் உண்மையாக என்னங்க ட்ரெஸ் போட்டிருக்காரு, எனி டைம் அப்படி இருந்தார். இப்படி தாங்க இருக்கணும், இவ்வளோதான் இருக்கணும். உண்மையிலேயே இறைவனுடைய பெருமை. அப்பளோ கொடுமை அனுபவிச்சு இந்த 2.75 வருஷம் என்னென்ன ஆச்சரியமா இருக்குங்க. ஒரு கல்யாணத்துக்கு 40 பேர் தான் அளவுடு பார்த்தீங்களா? சட்டரை திறந்துக்கிட்டே கூப்பிட்றாங்க, வாங்க 29 40 சட்டரை முடிச்சா மாப்பிள்ளை வெளியே கிடக்கான். ஓ ஓயா டைம் முடிஞ்சு போச்சியா அப்படின்னு. அப்புறம் என்ன செய்ய ஓ அப்படின்னு. அதே போல பார்த்தா 40 பேரும் பின்னாடி கை தாலி எடுத்துட்டு போறவனுக்கு குழப்பம், எல்லாம் மாஸ்க் போட்டிருக்கு. பார்க்குறேன் டக்குன்னு மாமியார்கள் கழட்டி பெரிய பிரச்சனை ஆகி எவ்வளோ எவ்வளோ குழப்பங்கள் இப்போ சொன்னேன் பாருங்க. அது என் வீட்டில் ஏங்க இந்த கொரோனா வராமல் இருக்கிறதுக்கு மஞ்சளையும் வேப்பிலையும் வச்சா வராதம்ல, அவ்வளோ ரிஸ்க் எங்க எடுக்கிற? காலை என்ன செஞ்சா உப்புமா அதை வைடி சாப்பிட்டுட்டு அந்த கொரோனா கோவிச்சுட்டு எங்கே ஓடுது பாரு. எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா உண்மையிலேயே ரொம்ப பாராட்டு எங்கெல்லாம் அழைச்சதுக்கு. இந்த ஜூம் விட்டு ஜூம் ரூம்லேயே பேச நம்மளை ஜூமில் பேச வச்சுட்டாங்க. அதுலையும் பாருங்கள், ஜூம் மீட்டிங்லாம் நீங்கள் அப்படி கோட் போட்டு டை போட்டு ஒரு ரோட்டரி கிளப் ஒரு ஆள் பேசுகிறார். போட்டு இது வரைக்கும் தானே ஃபோன் மொபைல் ஃபோன் அப்படி வச்சுட்டு பேசுகிறார். எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னார். ஃபோன் கீழே வந்துருச்சு, டவுசரோட உட்காந்துருக்காரு. இப்படி தாங்க முடியும். இது மாதிரி நாங்கள் குழப்பத்தில் வாழ்ந்து வாழ்ந்து இப்போ தான் 2.75. எங்களுக்கு என்ன நோய்னா 4 பேர் கை தட்டணும், சிரிக்கணும். அது இல்லாட்டி எங்களுக்கு படபடன்னு வந்து வேர்த்தும் பார்த்தீங்களா? அதுக்காக கை தட்டாங்க. என்ன கைதட்ட கடைசியில் பிச்சை எட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. உண்மையிலே தாய் குலங்களை சிரிச்ச ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஏன்னா பெண்களை சிரிக்க வைக்க முடியாது. ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15 சீரியல் பார்த்து இந்த மாதிரி ஒரு பிறந்த நாள் விழாவில் உண்மையிலேயே இது வரைக்கும் பிறந்த நாள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக எனக்கு கொண்டாடக்கூடாது. நிறைய முறையில் மாற்றினார் பாருங்க. சால்வை எல்லாம் போடாங்க, புத்தகம் கொடுங்க, அதட்டு 4 மாணவர்கள் போய் சேரட்டும். சீன துறை ஓரத்தில் 600 சொச்சம் அந்த வருஷத்தில் வரும்போது நிறைய புத்தக கட்டுகளோடு வந்தார். அப்போ வெயிட் அதிகமாகிடுச்சுன்னா அந்த படகு ஓட்டுறவன் நீங்கள் குதிச்சாத்தான் இது இந்த புத்தகத்தெல்லாம் அள்ளி கொஞ்சம் குறைச்சி உள்ள தண்ணிக்குள்ளே போட்டால் தான் போய் சேர முடியல, முங்கிரும் போல அப்படின்னு அந்த சீனத்துறை நான் குதிச்சிடுறேன், முடிஞ்சால் நான் கரைக்கு வரேன், இந்த அழகான புத்தகங்களை கொண்டு சேருங்க அப்படின்னா. இது மாதிரி அடுத்த தலைமுறைக்கு கல்வியை கொண்டு வந்து சேர்க்கறது, தமிழை கொண்டு வந்து சேர்க்கறது நம்ம கழகத்துக்கு நிகராக வேற ஒரு கழகம் இருக்கவே முடியாது அப்படின்றதுக்கு நிறையா சாட்சி அவ்வளோ சொல்ல முடியும். வெறும் சினிமாக்கள் வந்து ஒரு மாதிரி செயல் நடையில் இருந்ததை எதெடுத்தாலும் பாட்டு தான், வாருங்கள் வாருங்க உட்காருங்களான்னு சொல்ல மாட்டான், பாட்டு தான். அதை வந்து உடனடியாக சாதாரண தமிழை எளிமை பாமர மக்களும் புரிஞ்சு கொள்ளும் விதமாக கொண்டு வந்ததான் நம்மளுடைய முத்தமிழறிஞர். அது மாதிரி இந்த தமிழுக்கும் tamil மக்களுக்கும் சேவையாற்றுறதுல நம்ம தலைவர்கள் மாதிரி யாரும் இல்லை அப்படின்றது தான் நம் இந்த தலைப்புமே உங்களுக்கு அழகான தலைப்பாக. இப்போ தனக்குமே இல்லாத தலைவர் இந்த மேடையில் சொன்னேன், எவ்வளோ அழகழகான விஷயம் இருந்துச்சு.
இந்த தமிழை எப்படி மாற்றி விட்ட இந்த கொரோனா டயத்தில் இந்த சாப்பிட்றவங்க ஒரு மாதிரி ஆகிட்டாங்க பார்த்தீங்களா? ஓ, என்ன எங்களை குடியாருன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படியா சொல்கிறது? மது பிரியன்னு சொல்லுங்க. அவனுக்கு பாருங்க ரோசத்தை. ஒருத்தனை சுகர் பேஷண்ட்னே கோவம் தெரிஞ்சுக்க அவனுக்கு என்ன என்ன சுகர் பேஷண்ட்ன்றா, அப்புறம் சுகர் பேஷண்ட் எப்படி இனியவன் சொல்லியா அப்படியே ஒரு பேர் வைக்கிறாயா? ஒருத்தனுக்கு என்ன 53 வயசாச்சு கல்யாணமே ஆகலைன்ற அதுக்கு கோப்புறான். கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லியா, அப்புறம் தனிமை விரும்பி பெருமையா சொல்லு. ஐயா வெக்கம்லாம் பொண்டாட்டி சேலையை துவைக்கிறேன் அது கோப்புறான். பொண்டாட்டி சேலையை துவைக்கிறேன்னு அசிங்கப்படுத்தாது. அப்புறம் கும்மாங்குத்து பிரியர் அப்படி பேசு, அந்த அம்மா அடிக்கலாம். உண்மையிலே இந்த நம்ம கழகத்தில் மட்டும்தான் சரிக்கு சமமாக பெண்கள் வந்து உட்கார்றது பெருமையான விஷயம். உட்கார்ற மட்டும் இல்லாமல் கலகலன்னு ரசித்து அவ்வளோ மகளிர் சுய உதவி குழு சொன்ன இப்போ பஸ்ஸில் போகிறதுக்கு பாருங்க, ஒரு அம்மாலாம் சும்மா போயிட்டு போயிட்டு வருது, பஸ்ஸில் போயிட்டு வருவோம் அப்படி சந்தோஷம் எவ்வளோ பெரும் பாருங்க. அதான் சொன்னேன், அந்த வெளிநாட்டுக்காரனே பார்த்து உங்களை ஆச்சரியப்பட்டுக்காம பாருங்க. ஏன்னா தாய் குலங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப இருந்தே அலி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வார்த்தையில் உபயோகப்படுத்துகிறப்ப முத்தமிழறிங்க அப்படி சொல்லாதீங்க, அவங்களுடைய மனசு நோகும். பாருங்க, ஒரு தடவை லியோ டால்ஸ்டாய் அப்படி வளர்ந்துக்கிட்டு இருந்தாருங்க வெளிநாட்டில். ஒரு பிச்சைக்கார ஐயா தர்மம் பண்ணுங்க அப்படின்னு டால்ஸ்டாய் பையன் பார்த்துட்டு, சகோதரா என்கிட்ட காசு இல்லையே பிரதர் அப்படின்னார். அவன் அழுதுட்டான். ஐயா காசு இல்லைன்னு சொன்ன காப்பா அழுகிறார். இல்லைங்க, முன்ன பின்ன தெரியாத நான் ஒரு பிச்சைக்காரன், என் உடம்புல துர்நாற்றம், நான் ஒரு தொழுநோயாளி, என் பக்கத்தில் வரைக்கும் அருவருப்பாக நினைப்பாங்க, என் தோலை தொட்டி சகோதரான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நீங்கள் $1 கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு ஒரு தரம் பசியாரி சந்தோஷமாக இருந்திருப்பேன், $2 கொடுத்தீங்கன்னா 2 தடவை பசியாரி இருப்பேன், முன்ன பின்ன தெரியாத என்ன சகோதரான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நான் ஆயுள் முழுக்க சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு. அப்போ அவர் ரூபா தரல, ஆனால் எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாரு பார்த்தீங்களா. அது மாதிரி இறைவனே செய்த இயற்கை பிள்ளை யாருன்னு கேட்டிங்கன்னா திருநங்கைகள். அப்படி அலின்றலாம் வார்த்தையை சொல்லாங்க, அவங்க சங்கடப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு திருநங்கைகள் அப்படின்னு சொல்லி அழகான வார்த்தையை உபயோகப்படுத்துங்க. விதவை விதவைன்னு சொல்லாதீங்க. ஒரு ஆளே சொன்னார் பாருங்க, விதவைக்கும் பொட்டு இல்லை, விதவைன்னு சொல்கிற வார்த்தையிலும் பொட்டு இல்லை அப்படின்றப்ப நம்முடைய தலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? கைம்பன்னு சொல்லுங்க, 2 பொட்டு வரும் அப்படின்னு சொல்லி அடிக்கடிக்கு சொல்லாமங்க. பேசுறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் நீங்களாம் வந்து நான் வந்தேன்னா ஏதாவது கொஞ்சம் சிரிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதனால் நான் ரொம்ப ஆழமாக போகிறக்கலாம். ஐயாவும் பேசுனாங்க, அண்ணா செங்காலும் பேசுனாங்க. நீங்கள் சிரிச்சு, நான் என்னென்னா சென்னையில் வந்து நான் Madurai, சென்னையில் என்ன ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சினா, சென்னையில் எல்லா மாவட்டத்துக்காரங்களும் இருப்பாங்க. Madurai, திருச்சி, கோயம்புத்தூர். சில நேரம் மெட்ராஸுக்கு வந்தால் பாச தெரியாட்டே போச்சு. ஒரு ஆள் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் கேட்டார், எப்படி கீரை? நான் நல்லா கீரை, நீ எப்படி கீரை? இல்லைங்க எப்படி, நான் நல்லா கீரை அப்படின்னு முக்கால் மணி நேரம். இவர் அங்கே வந்தாலும் குழப்பம், எப்படி ஊரில் உருளைக்கிழங்குவாங்க, நீ எப்படி வேணாலும் உருளு, அங்கிட்டு உருளு இங்கிட்டு உருளு. அது மாதிரி அது ஒரு சுவாரஸ்யம். நீங்கள் தாய்க்குழந்தை மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி பிறந்தநாள் விழாவில் தான் அந்த சந்தோஷத்தை கொண்டாட முடியும். நான் சொன்னேன், கைக்கு பிரேஸ்லெட்டு போடுறது கைக்கு அழகு இல்லை, அதே போல் லிப்ஸ்டிக்கு போடுறது இதழுக்கு அழகு இல்லை. ஒருத்தர் துன்பத்தில் துவண்டு போய் கஷ்டப்படுறப்ப நம்மளால் முடிஞ்ச இந்த கையிலேருந்து கொடுக்கும்போது தான் அந்த கைக்கு அழகு அப்படின்வாங்க. அது மாதிரி எத்தனை எத்தனை இந்த குறி ஆண்டுக்குள்ளே, அதாவது உன்னுடைய வாழ்க்கை எதிரிகளும் பாராட்டும்படியாக இருக்க வேண்டும். நீ செத்ததுக்கு உன் பக்கத்து வீடு சொந்தங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்து வீடுக்காரன் வருந்தபடி வாழ வேண்டும் அப்படின்றாங்களே. இப்போ நம்மளுடைய ஆட்சியை பார்த்துட்டு எதிர்கட்சியே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களே பாராட்டுற மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதுன்னா நம்மளுடைய ஆட்சின்ற எவ்வளோ பெருமையான விஷயம். ஏன்னா உங்களுடைய கைதட்டல் குறைஞ்சிருச்சு. ஆமாம் ஆமாம், இப்படி எங்கள் உழைப்பு இதுதான். கைதட்டு குறைஞ்சுன்னா எங்களுக்கு படபடன்னு வேர்த்து கீழே விழுந்துடும். இது ரொம்ப அவசியம்ங்க. ஏன்னா நம்மளுடைய முத்தமிழறிஞருடைய நகைச்சுவை உணர்வை தொகுத்து போட்டால் அவ்வளோ போட முடியும். எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் பட்டம் கொடுத்தவர் தான், கேப்டனுக்கு புரட்சி கலைஞர் பட்டம், இப்படி எல்லா பேரையும் பாராட்டி பாராட்டி. இன்னொரு பாட்டு தெரியுங்களா? நான் அளவோடு ரசிப்பவன், இதான் முத வரி வாலி எழுதினது. அதுக்கு அடுத்த வரி என்ன போடணும் எழுத திகைச்சு நிற்கும் போது டாக்டர் கலைஞர் வர்றாரு. வாலி என்ன வாலி என்ன செய்யற அப்படின்னு, அடுத்த வரி என்ன எழுதுன்னு தெரியல, அளவின்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பாராட்டணும், எல்லாரும் ஒன்று சேர்த்து இருக்கணும் அப்படின்ற உன்னத கொள்கையோடு இருக்கக்கூடிய இந்த கழகத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு உங்களெல்லாம் பார்த்து, ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னதான் எவ்வளோ டைம்னு கேட்கல, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு என்ன பேசினாலும் சிக்கலில் மாட்டிக்கிறோம். ஒரு ஆள் கோழி பண்ண வச்சிருக்காரு ஒரு கிராமத்துக்குள்ள, 2 கோட் சூட்டு பாட்டி வந்துச்சுங்க. என்ன செய்றீங்க கோழிக்கெல்லாம் என்ன போடுறீங்க? இப்போ பெருமையாக இருக்கட்டும் சொல்லி பாதாம் பிஸ்தா முந்திரி சத்துன்னு இருக்கணும். மனுஷனுக்கு கஞ்சி இல்லாமல் இருக்கான், கோழிக்கு பாதாம் பிஸ்தா வாடா 5 வருஷம் உள்ள உட்கார வச்சுட்டாங்க. ரிலீஸ் ஆகி வந்தேன், மறுபடியும் கோழி பண்ணையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி 2 அதிகாரிகள் வந்தாங்க. கோழிக்கெல்லாம் என்ன போடுறீங்க? ஆத்தாடி அன்னைக்கு பாதாம் பிஸ்தான் செவ்வுல இருக்கிட்டாங்க. எங்கங்க பச்சை தண்ணியை தாங்க கொடுக்குறேன், அது வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு படுத்து சத்துன்னு மறுபடியும் இருக்கு. ராஸ்கல், நாங்கள் புழு கிராஸ் இருந்து வரோம்டா, உயிர்களை வதைக்கிறியா? மறுபடியும் 5 வருஷம் வெளியே வந்தா கோழி பண்ணையை பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி அதிகாரிகள், கோழிக்கெல்லாம் என்ன போடுறீங்க? ஏய் கோழிக்கெல்லாம் என்ன போடுற? அது சொன்னாலும் இப்போ இது சொன்னாலும் இப்பன்ட்டு யோசிச்சார். காலையில் நாளை 5 மணிக்கு எல்லா கோழியும் எழுப்புவீங்க, அதுகளே 50 பைசா கொடுத்து நீங்களே கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிடுன்னு அனுப்பிடுவேன். வந்த 2 பேரும் கோட்டை கிழிச்சு போட்டு அந்த இடத்துல படுத்துட்டாங்க. என்ன அர்த்தம்னா எது பேசினாலும் சிக்கலில் மாட்டிக்கிறோன்றத இப்போ சிக்கல். அப்படி அதே போல் எவ்வளோ நேரத்துக்குள்ளே பேசணும் அது ரொம்ப முக்கியம். அதான் ரொம்ப முக்கியம். டக்குன்னு ஒரு விஷயத்தை பேசாட்டி என்ன மாட்டிக்கிறோம். ஒரு ஆளுக்கு மாட்டுக்கு உடம்பு இல்லை, வகுத்தாலியா போகுது. டாக்டர் என் மாட்டுக்கு வகுத்தாலியா போகுது, மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகுது? அவர் மாட்டு சேர்த்து போய் டாக்டர் இப்படிலாம் பேசாங்க அப்படின்னா அந்த மாட்டாஸ்பத்திரி டாக்டர் என்ன செய்ய, ஒரு பெரிய பைப் எடுத்து பைப்பு நடுவில் மாத்திரை வச்சு, இங்கே பாருங்க சார், ஒரு மூடையை மாட்டோட வாயில் வைங்க, நடுவில் மாத்திரை வைங்க, பைப்போட இன்னொரு முனையை உங்கள் வாயில் வச்சு ஊதுங்க, மாத்திரை மாட்டோட இன்னும் ஜோக்கே முடியலமா, அதுக்குள்ளேயும் சிரிச்சா இப்படி இப்படி ஆளுதான் அங்கே எங்கள் பட்டிமன்றத்துக்கு தேவை. 450 ஜோக்கு சொன்னாலும் அப்படியே கிருன்னு உட்காந்துருக்கான். இங்கே பசு மாட்டுக்கிட்டே 10 நிமிஷம் சிரிக்குது, எரு மாட்டுக்கு 7 நிமிஷம். அப்படின்னா எங்கள் உழப்பெல்லாம் நல்லா ஓடும்.
சில இடத்துல கிச்சு கிச்சு மூட்டுறீங்க சிரிக்கலைன்னு. அப்ப என் தம்பி இங்கே கொஞ்சம் சொரிஞ்சு கொடுப்பா, ரொம்ப இதாக இருக்கும், சொறி இருக்கா குணம். அது மாதிரி இவர் சொல்றார், பைப்புக்கு நடுவில் மாத்திரை வை, அங்கே பூன் ஊது மாத்திரை மாட்டு. ரொம்ப நன்றி சார். வந்துட்டேன். வந்துட்டு முக்கால் நேரம் மூஞ்சி முடியெல்லாம் பிதுங்கி போய் அதே டாக்டர் டாக்டர் என்னப்பா ஊதுனியா? நான் ஊத லேட் பண்ணிட்டு மாடு ஊதிருச்சு, இப்போ மாத்திரை கொஞ்சம் எடுத்து கொடுக்கலையே பாத்தியா. இதுதான் அந்த டயத்துக்குள்ளே அதை செய்யலைன்னா என்ன ஆகும், எவ்வளோ எவ்வளோ குழப்பத்தில் இருக்கு பாருங்க. அதுக்காக ஆதவன் பார்த்துக்கிட்டே இருக்கார். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு, இவனே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கானே, இப்போ நம்மளை எதுக்கு கூட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். இருக்கும் உனக்கு டாய் வரும். இந்த நீட் எக்ஸாம் இன்ன வரைக்கும் அதுக்கு போராடுறது யார்? எந்த கழகம்? நம்மளுடைய கட்சி இல்லையா? அதனால தானங்க இங்கே படிக்க முடியாம இப்போ இது ஒமைக்கிறான், எங்கே போய் உக்ரைனில் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான் எதுக்கு? பார்த்தீங்களா? நல்ல நல்ல விஷயத்த இன்னும் அப்டேட்டில் தினந்தோறும் நீங்கள் தகவல் படிச்சுக்கிட்டு அங்கே உதவி இங்கே உதவி. கிராம நகர சேவை கூட்டத்துக்கு ரெகுலராக போய் அந்த பணியை செஞ்சதார். மக்களோட மக்களாக நீங்கள் எங்கேயுமே பயணம் செய்வோம், காரணம் மட்டும் திடீர்னு இறங்கி என்னன்னு கேட்பார். அந்த மாதிரி பணிகளை இன்று வரை செய்து வரக்கூடிய இந்த மாதிரி கழகத்தில் இப்படி ஒரு தலை ஏற்கனவே சொன்னேன். பெரியார் அவர்களுக்கு பதவி மறுக்கப்பட்டது, அண்ணா அவர்களுக்கு, பெரியார் அவர்களுக்கு என்னது, அண்ணா அவர்களுக்கு வந்து ஆயுள் மறுக்கப்பட்டது, கலைஞர்களுக்கு இரண்டும் கிடைத்தது. நம்மளுடைய தளபதியார் அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கப்பெறணும், இன்னும் நிரம்ப ஆண்டுகள் இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாரும் நல்ல தலைவனை தேடிதாங்க இந்த தமிழகம் இயங்குது. அப்படி ஒரு அருமையான தலைவர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. நீண்ட எல்லா காலம் நீடூழி காலம் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடும். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள், தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள் கடவுளை வழிபட மாட்டார். ஆனால் tamil மக்களே அவரை கடவுளாக வழிபடுற மாதிரி ஒரு ஆட்சியை செஞ்சுக்கிட்டு அந்த ஆட்சி தொடர வேண்டும். அதே போல் இன்னைக்கு எனக்கு ரொம்ப மைக்கை கொடுத்துட்டு போக மனசும் இல்லை. ஏன்னா அப்படி நான் எங்கடாங்கிற ஒரு நெருக்கடியாக இருக்கும், எப்படி இப்போ ரசிக்க போகிறாங்க, எப்படி கேட்க போகிறான்னு வந்தேன். அழகாக பிரித்து உண்மையிலே நிகழ்ச்சி ஏற்பாடு இப்படி ஒரு ஏற்பாடு. அவர் சொற்கோ சொன்னார், நீங்கள் பயப்படாதீங்க, அருமையாக இருக்கும் அப்படின்னாரு. அவ்வளோ அமைதியாக கருத்தரங்கம் ஒரு கூட்டம்னா எப்படி நடக்கணும் அப்படின்றதுக்கு முன்னுதாரணமாக அந்த ஏற்பாடு அவ்வளோ அழகா பார்க்க பார்க்க எனக்கே வந்து மைக்கை விட்டுட்டு போக மனசு இல்லை. ஏன்னா நீங்கள் சிரிச்சு சிலர் பாருங்க, ஆண்கள் கொஞ்ச நேரம் தூங்கினா அந்த வீட்டுக்காரம்மாவுக்கு இப்படி பொறுக்காது. தூங்கிட்டு இருக்காரு, 1 மணிக்கு கொரட்டை விட்டு அவரே எந்திரிச்சு யாரே அப்படின்னா நீ தான் படியா அப்படின்னு. அவன் கொரட்டில் அவனுக்கு தூக்கம் வரலங்க. 1 மணிக்கு தூங்கிட்டு இருக்காரு, ஒன்னே ஆளுக்கு போய் அந்த அம்மா எழுப்பு, ஐயோ ஐயோ எந்திரிங்க அப்படின்னு ஓடி ஓட வந்து என்னடி இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம படுத்துட்டீங்க, செருப்பு கழுத்து செவிலி அவன் செவிலி அடிச்சான். இந்த தூங்குறவனுக்கு எதுக்கடி தூக்க மாத்திரை? இப்படி ஆண்கள் இந்த இடத்துல ரொம்ப சிரிக்கிறாங்கன்னு என்ன காரணம்? அங்கெல்லாம் ஒரு ஆள் அப்படி சிரிக்கிறார், என்ன காரணம்? பக்கத்துல ஒரு சம்சாரம் இல்லை, அதே சிரிக்கிறார். ஆஹா ஆஹா, இருந்தா என்ன ஆகும்? இருந்தா என்ன ஆகும்? மூட்டு நீ எல்லாம் வாயை பொழந்துருவேன், போக்கத்தை வாய முடுறா வாய்க்கெல்லாம் கட்டவனே அப்படி சிரிக்க முடியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு தான் அவ்வளோ கலவு பார்க்குறேன். தாய்க்குழந்தைகளை அப்படித்தான். ஏன்னா ஒருத்தன் டாக்டர் போனான், காலை ரேசை இழுத்து இழுத்து டாக்டர் கேட்டார், என்ன காலை இழுத்து பாரு? கால் வலி சார்.
கால் வலின்னு நீங்க மட்டும் வரீங்களே, சம்சாரத்துக்கு கூட்டு வர முடியாது, எதுக்கு தலைவலி வேற? அவன் பாருங்க எவ்வளவு இம்சை வச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற இடத்துல இந்த கழகம் இன்னும் பெரிய பெரிய சிறப்புகளை வெற்றியும் பெறணும். என்னை அழைத்து பெருமை சேர்த்ததுக்காக நம்ம இயக்கத்துக்கும் நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கும் அதே போல் என்னுடைய அருமை நண்பர் சொற்கோ கருணாநிதி அவர்களுக்கு நன்றி சொல்லி உங்கள் மீது அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.